வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே 100% பாப்பி கிரகங்களாகவும் சாயா கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியாராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இன்றைய பதிவானது இவர்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது சேனலில் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். இந்த 12 ராசிக்காரர்களும் என்ன செய்ய வேண்டும், எதை செய்தால் இந்த ராகு கேது பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், இதை பற்றி தான் இன்றைய விளக்கம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அந்த ஒன்றரை வருட காலங்கள் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025-26. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025-26. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 13/1/5126 நாள் 26/4/2025 சனிக்கிழமை அன்றைய தினம் மாலை 4 மணி 17 நிமிடம் முதல் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியாராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறார்கள். இந்த விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் இந்த ராகு கேது பகவானாகப்பட்டவர்கள் பராபவ வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் 2026 வரை இந்த ராகு பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலும் கேது பகவானாகப்பட்டவர் சிம்மராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிக மிக அதிமுக்கியமான பதிவு. 12 ராசிக்காரர் அன்பர்களுக்கு உண்டான பலன்களான பகுதி ஒன்றாக இன்றைய தினம் அதை பற்றிய முழு விளக்கம்தான் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆர்வமாக கடைசியை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது நவக்கிரகங்களிலேயே 100% பாபியா கிரகங்களாக இருக்கக்கூடிய நிழல் கிரகங்கள் இந்த ராகு கேது. இந்த ராகு கேதுவுக்கு சொந்த வீடுங்கிறது எதுவுமே கிடையாது, ரெண்டு பேருக்குமே கிடையாது. ஆனால் ஜோதிடத்தில் வந்து கேது பகவானுக்கு இருக்குன்னு இருக்கா, போட்டிருக்கா. ஆனால் நிச்சயமாக கிடையாது, தர்மசாஸ்திர பிரகாரம் கிடையாது, நிழல் கிரகங்களுக்கு கிடையாது. இந்த ராகு பகவான் வந்து மோட்சக்காரகர், நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த கேது பகவானாகப்பட்டவர் ஞானகாரகன், நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் தாங்கள் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே உங்களது ஜாதகத்தில் இந்த கேது பகவானாகப்பட்டவர் யோகாக்காரகராக இருந்தால் உங்களுக்கு ஞானமானது பிரமாதமாக இருக்கும். அதே இந்த ராகு பகவானாகப்பட்டவர் அவர் யோகியாக இருந்தால் உங்களுக்கு மோட்சமானது கிட்டும். மோட்சத்துக்கு போகக்கூடிய வழியை அவர் காண்பிப்பார். இது உண்மையான விஷயம்தான். ஆனால் வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு இந்த ராகு பகவானாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னியாராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறார். இதை பற்றி உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். இன்றைய தினம் 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன் என்ன?
அதாவது இதுவரை மேஷராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களுக்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானம், இந்த விரயஸ்தானம்ன்றது என்னன்னாக்கா அதுவும் மறைவுஸ்தானம் தான். அதில் இருந்த ராகு பகவான் உங்களுக்கு பலவிதமான விரயங்களை எல்லாம் ஏற்படுத்தினார். அதே கேது பகவானாகப்பட்டவர் 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லதை செய்தார். தற்போது அவர் கும்பராசியில் அமரப்போகிறார். மேஷராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு 11ஆம் இடத்திலும் உங்களது ராசியிலின் 5ஆம் இடமாக பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தில் கேதுவானவர் அமரப்போகிறார். ஆனால் ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல போய் அமர்ந்தாலும் சனி ராகுனுடைய சேர்க்கையில் அவர் இருக்க போகிறார். சித்திரை மாதம் முதல் மாசி மாதம் வரை. மாசி மாதம் தான் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். அதுவரையில் உங்களுக்கு சற்று சிரமங்கள் தான் ஏற்படும். இது பொது பலன். ரிஷபராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு தற்போது லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களது தொழில்ஸ்தானமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானம் 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வரப்போகிறார். இதே கேது பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருந்த 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானம் மாத்திரஸ்தானத்திற்கு இந்த கேது பகவானாகப்பட்டவர் வரப்போகிறார். இது ஏன்னா 4ல் கேது உட்காரக்கூடாது, ராகு உட்காரலாம். சற்று எச்சரிக்கையோடு இருங்கள். இதே மிதுனராசி மெய்யன்பர்களுக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசியில் இந்த ராகு பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கப் போகிறார். இதே கேது பகவானாகப்பட்டவர் உங்களது ராசியிலிருந்து அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் தற்போது உங்களுக்கு 3ஆம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்திற்கு வரப்போகிறார். ஆனால் 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கையோடு அமரப்போகிறார். ராகுவினால் உங்களுக்கு கெடுதல் ஏற்படும், ஆனால் கேதுவினால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். இதே கடகராசி மெய்யன்பர்கள், தற்போது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு வரப்போகிறார். இதே கேது பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்தில் இருந்தவர் இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்கு வரப்போகிறார். ஆகவே கடகராசி மெய்யன்பர்கள் மிக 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 எச்சரிக்கையாக இருங்கள். இதே சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ராகு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் உங்களது ராசிக்கு சமசப்தமான ஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு வரப்போகிறார். உங்களது ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் உங்களது ஜென்மத்துக்கே வரப்போகிறார். ஆகவே தாங்கள் சிம்மராசி மெய்யன்பர்கள் எந்த விஷயங்களை எடுத்தாலும் மிக மிக ஜாக்கிரதையுடன் முன் எச்சரிக்கையோடும் செயல்பட வேண்டிய காலகட்டம் இந்த ஒன்றரை வருட காலம். இதே கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு இதுவரை உங்களது சமசப்தமஸ்தானமான ஏழாம் இடம் கலத்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் இப்பொழுது உங்களுக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு பயிற்சியாக போகிறார். உங்களது ஜென்மஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானம் மறைவுஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். சுப செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தையும் தாராளமாக பேணி காக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தே துளாராசி என்பவர்களுக்கு இதுவரை உங்களது ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைவுஸ்தானத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான் உங்களது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு பயிற்சியாக போகிறார். இதே கேது பகவான் உங்களது ராசிக்கே விரயஸ்தானமாக இருக்கும் மறைவுஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் உங்களது ராசிக்கு 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்கு பயிற்சியாக போகிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு துளாராசி மெய்யன்பர்களுக்கு மிகவும் பொற்காலமாக இருக்கின்றது. தாராளமாக அதை தாங்கள் அனைவரும் அனுபவித்துக் கொள்ளுங்கள். தே விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு இதுவரை உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்திலே அமர்ந்திருந்த ராகு பகவான் இப்பொழுது அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். இதே கேது பகவான் உங்களது ராசிக்கு 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தவர் தொழிற்ஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். சற்று எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருங்கள். இதே தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு இதுவரை உங்களது ராசியிலிருந்து 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் உங்களது ராசிக்கே 3ஆம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்திற்கு வரப்போகிறார். இதே கேது பகவான் உங்களது ராசிக்கே தொழில்ஸ்தானத்தில் அமர்ந்திருந்த கேது பகவான் இப்பொழுது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு பயிற்சியாக போகிறார். உங்களுக்கு பொற்காலமாக இருக்கின்றது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே மகர ராசி மெய்யன்பர்களுக்கு இதுவரை உங்களது ராசிக்கு 3ஆம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் உங்களது ராசிக்கு 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்திற்கு வரப்போகிறார், குடும்பஸ்தானத்திற்கு வரப்போகிறார். இதே கேது பகவான் உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் தற்போது உங்களுக்கு அஷ்டமஸ்தானமாக 8ஆம் இடமாக கலத்தரஸ்தானமாக இருக்கக்கூடிய மறைவுஸ்தானத்திற்கு வரப்போகிறார். மகர ராசி மெய்யன்பர்களே, மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். இதே கும்பராசி மெய்யன்பர்களுக்கு உங்களது ராசியிலிருந்து 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்துள்ள ராகு பகவான் உங்களது ஜென்மத்திற்கே வரப்போகிறார். இதே கேது பகவான் உங்களது ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய மறைவுஸ்தானம் கலாத்திரஸ்தானம் அதில் இருந்த கேது பகவான் உங்களது ராசிக்கு சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்திற்கு வரப்போகிறார். மிக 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 எச்சரிக்கையாக இருங்கள். இதே மீனராசி மெய்யன்பர்கள் இதுவரை உங்களது ராசி ஜென்மத்தில் இருந்த ராகு பகவான் உங்களது ராசிக்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்திற்கு மறைவுஸ்தானத்திற்கு ராகு பகவான் செல்லப் போகிறார். இதுவரை உங்களது ராசிக்கு சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த கேது பகவான் இப்பொழுது உங்களது ராசிக்கு 6ஆம் இடமாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு பயிற்சியாக போகிறார். உங்களுக்கு சற்று பரவாயில்லை. ஆனால் இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே நல்லா இருக்கிறவாளும் சரி, இந்த பலன்கள் நன்றாக இல்லாதவர்களும் சரி, எல்லோரும் ஒன்றை மட்டும் நன்றாக கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களுக்குமே சனி ராகு சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் காலகட்டம் வரை அனைவருமே மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 12 ராசிக்காரருமே எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் என்னன்னா, சனி ராகு சேர்க்கை சேரக்கூடாது. சனி ராகு சேர்ந்தாலே சரியாக போச்சு, பலவிதமான தொல்லைகள் வரும், உலகத்தில் கலகங்கள் வரும், ராஜாக்களுக்கு ராஜாக்களுக்குள்ள யுத்தமானது வரும், பருவநிலை காலநிலைகள்லாம் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் ரோகத்தில் எல்லாருக்கும் வியாதியானது உண்டாகும். பலவித இன்னல்களானது ராகுவும் சனி சேர்க்கையில் நிச்சயமாக வரும். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே இந்த ஒன்றரை வருட காலம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ராகு கேது பகவானுடைய பிரீத்தியை முதலாவதாக உங்களது கிரகங்களில் செய்யுங்கள். உங்களோட கிரகத்தில் தான் இருக்குது. ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், நவ கிரகங்களுமே நம்ம உடம்புல தான் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் நவ கிரகங்கள் இருக்கின்றன. சூரிய பகவான் எங்கே அமர்ந்திருக்காருனாக்கா நம்மளுடைய 2 கண்கள், அதுதான் சூரிய பகவான். சந்திர பகவான் மனசுக்காரன் நம்மளுடைய ஹிருதயத்தில் உட்காந்து வாசம் பண்ணுறார். அங்காரகன் செவ்வாய் பகவான் எங்கே வாசம் பண்ணுறார்? நம்மளுடைய அடிவயல், நம்ம சொல்கிறோமோனோ கிட்னி, லிவர், அந்த இடத்துல அவர் வாசம் பண்ணுறார்.
அவர் ரத்த சம்பந்தப்பட்டவர். இதே புதன் பகவான் நமது நாக்கிலே கல்விக்காரகன், நமது நாக்கிலே பிரமாதமாக அமர்ந்து கொண்டு அவர் வாசம் செய்கிறார். இதே குரு பகவான் புத்திரகாரகர், நமக்கு எல்லாத்தையும் மேலே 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 பிரமாதமாக செழிப்பாக செய்யக்கூடியவர், அபிவிருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய முழு சுபக்கிரகம் 100% அவர் தான். அவர் எங்கே வாசம் பண்ணுறார்? நம்ம உடம்புல ஆண்களுக்கு விந்துக்களிலும் பெண்களுக்கு கர்ப்பப்பையிலும் மற்றும் நமது சிரசில் இருக்கக்கூடிய மூளையில் வாசம் செய்கிறார். 3 இடத்துல குரு பகவான் வாசம் செய்கிறார். இதே சனீஸ்வர பகவான் எங்கே வாசம் செய்கிறார்? நம்மளுடைய கால் இருக்கணும், பின்கால், கணுக்கால், அந்த 2 பின்புறம் உள்ள கால்களையும் பாதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கணுக்காலில் அவர் வாசம் செய்கிறார். சுக்கிர பகவான் எங்கே வாசம் செய்கிறார்? சுக்கிர பகவான் நமது இருதயத்திலும் ஆசைகள் மூளையிலும் இந்த 2 இடங்களில் வாசம் செய்கிறார். மனசு போனபடியெல்லாம் போகிறது பார்த்தீங்களா, அது காரணம் சுக்கிரன் தான், மாய வேலை. ஏன்னா அவர் அசுரகுரு. மாயைகளை நமக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடியவர். நமது மனசுலேயே இருக்கட்டும் மூளையிலையும் இருக்கட்டும் மாயை எண்ணங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த ராகு கேது இந்த 2 கிரகங்கள் இருக்குது தெரியுமா? இந்த 2 பேரும் தான் ரொம்ப ரொம்ப மோசம். நம்ம சிரசு முதல் பாதம் வரை உள்ள அனைத்து நரம்புகளிலும் எலும்புகளிலும் வாசம் செய்கிறார்கள். அனைத்து மெய்யன்பர்களும் இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நாளை பகுதி 2ஆக இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த 1.5 வருட காலங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.